Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா வீட்டையும் உங்கள் தொழிலையும் எப்படிக்கா மேனேஜ் பண்ணுறீங்க, உங்களால் மட்டும் டெய்லி எப்படிக்கா தைக்க முடியுது அப்படின்னு கேட்குறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையுமே வந்து உங்கள் வீட்டு வேலையும் கரெக்டாக பார்க்க முடியும். அதே மாதிரி உங்கள் தொழிலையும் நல்லா கொண்டு போக முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் உள்ள வேலை எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு முடிப்பேன். அதுக்கப்புறம் தான் தைக்க உட்காருவேன். எப்போவுமே அது என்னோட ரெகுலரான பழக்கம். ஒரு எமர்ஜென்சி, ஒரு அக்காவுக்கு அவசரமாக கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா மட்டும்தான் வீட்டு வேலையை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை தச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டு வேலையை பார்ப்பேன். மற்றபடிக்கு 98% வந்து எப்போவுமே வந்து வீட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு, அது 10 மணி ஆனாலும் சரி, இல்லை 9 மணிக்கே நான் முடிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை 11 மணி ஆனாலும் சரி, கண்டிப்பாக அதை முடிச்சுட்டு தான் நான் வந்து தைக்க உட்காருவேன். வீட்டு வேலைன்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, காலையில் டிஃபன், மதிய சாப்பாடு, அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, துணியை காய போடுறது, இந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் தைக்க உட்காருவேன். அப்போ வந்து என் மைண்ட் செட்டுக்குள்ளே இந்த டைம் வந்து என்னோட தொழிலுக்கான நேரம் அப்படிங்கிறது தோணும். எப்போவுமே அதை பாதி இதை பாதி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மைண்டுக்குள்ளே இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு நான் வீட்டு வேலை வேற பார்க்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற எண்ணம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். தைக்கும் போது வந்து முழு மனசோட தைச்சோம் அப்படின்னா தான் ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் உங்களால் தைக்க முடியும். இன்னொன்று, எப்போ பார்த்தாலும் நீங்கள் தைச்சிட்டே இருப்பீங்களா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து அந்த டவுட் இருக்குது. எப்போவுமே தைக்கிறீங்கக்கா, உங்களுக்கு வந்து போர் அடிக்கலையா, இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. எப்போவுமே நான் தைக்கிறது கிடையாது. நான் வந்து காலையில் ஒரு 11 மணிக்கு உட்கார்ந்தாலும் சரி, இல்லை 9 மணிக்கே நான் உட்கார்ந்தாலும் சரி, ஈவினிங் வந்து ஒரு 3:30 வரைக்கும் நான் தைப்பேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக என்ன வேலை நடக்கும் அப்படின்னா, ஈவினிங் மேலே ஊக்கு வைக்கிறது, நான் காலையிலேருந்து தைச்செல்லாம் அந்த ப்ளவுஸ்க்கெல்லாம் ஊக்கு வைக்கிறது, நாளைக்கு தைக்க வேண்டிய ப்ளவுஸ் எல்லாம் நான் ரெடி பண்ணி வைக்கிறது, இதுதான் எப்போவுமே என்னோட வழக்கம். நைட்டு மோஸ்ட்லி தைக்க மாட்டேன். நைட்டு வந்து தைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அன்னைக்கு நிறைய ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருக்கும், அதனால தைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை வீட்டில் வந்து யாருக்காவது உடம்பு சரியில்லை, என்னோட ரிலேஷன் யாருக்காவது உடம்பு சரியில்லை, இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து திரும்ப உட்காந்து தைப்பேன். அதனால தான் வந்து லேட் ஆகுமே தவிர மற்றபடிக்கு எப்போவுமே வந்து ஒரு 3:30க்குள்ளே நான் தச்சு முடிக்கிற வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். எப்போவுமே வந்து யோசிங்க, ஃபர்ஸ்ட் வந்து தைக்கிறதுக்கு நமக்கு எந்த டைம் வந்து செட் ஆகும் அப்படிங்கிறத. எனக்கு வந்து இது பழகிருச்சு. 9 மணி 10 மணிக்கு நான் மிஷினில் உட்காந்தா கூட என் பொண்ணு ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வரைக்கும் தைக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிடுவேன். அதுக்கப்புறமா வீட்டில் வந்து அந்த ஹாஃப் அன் ஹவரில் துணி காய போட்டது எல்லாத்தையும் எடுத்து மடிச்சு வச்சுட்டு திரும்ப அவளுக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயம் வந்து செஞ்சு வச்சுட்டு அவளை கூப்பிட போகிறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் தான் உங்கள் டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இந்த டைமில் தைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் அதே டைமில் தைக்கணுங்கிறது கிடையாது. மினிமம் வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரமாக தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ப்ளவுஸ் அதிகமாக வர வர என்ன ஆகும்னா நம்ம டைமிங் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து நிறைய தைச்சோம் அப்படின்னா ஓவர் டென்ஷன் ஆகும், உடம்பு வலிக்கும், மேல் வலிக்கும். அதில் வந்து வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட அது மேலே காமிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு ரெஸ்ட் தேவைன்னு தோணுது அப்படின்னா கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப தைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம உடம்பையும் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொன்று என்ன அப்படின்னா, எங்கள் வீட்லேயும் வந்து கல்யாண வீடு வரும், சடங்கு வீடு வரும், நிச்சயதார்த்தம் வரும், எல்லாமே வரும். எல்லாமே நான் அட்டன் பண்ண தான் செய்கிறேன்.
அதுக்கு இடையிலையும் தைக்க வேண்டியதை தைச்சிட்டு தான் இருக்கேன். எதையுமே வந்து நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி உங்களால் கொண்டு போக முடியும். ஏன்னா நான் வந்து என்ன சொல்வேன் அப்படின்னா, ஒரு தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இதில் வந்து நான் பண்ண மாட்டேன், இவங்களுக்கு நான் இந்த நாள் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. எப்படி வந்து யூடியூப்ல டெய்லி வீடியோ போடல அப்படின்னா நம்மளோட வியூஸ் வந்து கம்மியாகுமோ, அதே மாதிரி தான் நான் ஒரு மாதம் வந்து தைக்க மாட்டேன் அப்படின்னு பிரேக் போட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு அமௌண்ட் வந்து கம்மியாக தான் வரும். ஏன்னா கஸ்டமரும் கம்மியாக தான் வருவாங்க. அந்த அக்கா தைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ தைக்கிறாங்களோ என்னமோ அப்படிங்கிற டவுட்ல இருப்பாங்க. அதனால டெய்லியுமே தைக்கிற பழக்கம் வந்து கொண்டு வரணும். இன்னொன்று, சண்டே ஒரு நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, எந்த தப்புமே கிடையாது. ஒருவேளை உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கா அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும், எப்படியும் ஒரு 10 நாள் முன்னாடியாவது தெரியும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கஸ்டமர்ட்டையுமே அதை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அக்கா நீங்கள் இந்த டேட் கேட்டிருக்கீங்க, அந்த டேட் என்னோட ஃபங்க்ஷன் இருக்குது, நான் அதனால வந்து 2 நாள் கழிச்சு தரேன், இல்லை அன்னைக்கு வேணுமா அப்படின்னா அதுக்கு முந்தின நாளே வந்து ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். எப்பவுமே வந்து ஒரு தொழில் நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கும் நம்ம உண்மையாக தான் இருந்தாகணும், வேற வழி கிடையாது. நமக்கு அதில் ஒரு வருமானமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு வந்து ஒரு மூணு blouse தைக்கிற மாதிரி தான் எனக்கு டைம் இருக்குது, அவ்வளோதான் எனக்கு டைம் கிடைக்குது அப்படிம்பாங்க. தப்பு இல்லை, உங்களுக்கு 3 blouse தைக்க முடியுது அப்படின்னா அந்த 3 ப்ளவுஸே தைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு எமர்ஜென்சி ஆர்டர் அப்படிங்கும்போது நம்ம தச்சு தான் ஆகணுங்கிறதா சொல்கிறத தவிர டெய்லியுமே உட்காந்து நீங்கள் 10 blouse தைக்கணும், 5 blouse தைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த ப்ளவுஸை தச்சு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அடுத்த வாரம் தாங்க அப்படிம்பாங்க. கிழமை வந்து இந்த டேட்டில் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் எப்போ உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தச்சுக்கலாம். இந்த டேட்டில் எனக்கு வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம கரெக்டான டைமில் கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி உங்கள் ஷெட்யூல் நீங்கள் தான் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற எத்தனை டெய்லர்ஸ் வந்து மொத்தமாக வந்து துணி துவைச்சிக்கலாம் அப்படின்னு 2 நாள் 3 நாள் சேர்த்து வச்சு துவைப்பீங்க அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியுமே நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக நமக்கு உடம்பு வலிக்கும். ஏன்னா ஒரு நாள் துணியை ஒரு நாளே அன்னைக்கே துவைச்சிட்டோம்னா தெரியாது. ஆனால் 3 நாள் சேர்த்து வச்சு துவைக்கும் போது நிறைய துணி வரும். அப்போ நமக்கு வந்து துவைக்கும் போது கை கால்லாம் வலிக்க தான் செய்யும். அதுக்கு அடுத்த நாள் நம்மளால தைக்கவே முடியாது. ஏன்னா உடம்பு வந்து பெயினாக இருக்கும். அதனால நம்ம ரெஸ்ட் எடுத்துருவோம். இப்படிதான் இருக்கக்கூடாது நான் சொல்றேன். அண்ணன் வேலைக்கு வீட்டை வேலையும் கரெக்டாக முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தொழில எந்த ப்ராப்ளமுமே வராது. இந்த தொழில் வீட்டில இருந்து பண்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம வீட்டில இருக்கிறவங்கள பாத்துக்க முடியுது, நம்ம வீட்டையும் கவனிச்சுக்க முடியுது, அதுல வந்து சைட்ல நமக்கு ஒரு இன்கமும் வருது அப்படிங்கிறது தான். இன்னொன்னு, எனக்கு வந்து இன்கம் வருதுக்கா, நான் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நிறைய செலவு பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நம்ம அதுலயும் சேவிங்ஸ் பண்ண தான் கத்துக்கணும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து வருமானம் எப்ப கிடைக்கும், இந்த தொழில எப்ப வந்து இல்லாம இருக்கும், இப்ப இந்த வாரம் எனக்கு ஆர்டர் இருக்கு, அடுத்த வாரம் நான் இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையுமே நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, நிறைய பேர் வந்து என்ன கேட்கறது, ஆர்டர் வந்து எப்படிக்கா எடுக்கிறது அப்படிங்கிறது. புதுசா வந்தாலும் சரி, ஒரு கஸ்டமர் பழைய கஸ்டமரா இருந்தாலும் சரி, அவங்க பிளவுஸ் வந்து எவ்வளோ லென்த் இருக்குது, அந்த ப்ளவுஸ்க்கு அவங்க அந்த துணி வந்து அவங்களுக்கு பத்துமா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதுக்கடுத்து உங்களோட ரேட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, அவங்க என்ன டேட்டில் கேட்குறாங்க, அந்த அளவு ப்ளவுஸில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் சொல்கிறாங்களா, இது எல்லாமே கவனமாக பார்த்தா மட்டும்தான் உங்களால் வந்து ஒரு ப்ளவுஸை பர்ஃபெக்டாக தைச்சி கொடுக்க முடியும். இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வைக்கிற பழக்கமும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம டெய்லி ஒரு கஸ்டமரை பார்க்கும்போது நமக்கு மறந்துடும், ஒரு சில விஷயம் வந்து மறந்துடும். எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சிடும், இவங்க இது சொல்லியிருக்காங்க, இது வந்து கரெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று, ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு ரேட்டு, இன்னொரு கஸ்டமர்கிட்ட ஒரு ரேட்டு, அவங்க எனக்கு ஃப்ரெண்டுக்கு அதனால நான் கம்மியாக வாங்குறேன் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி அமௌண்ட் வாங்குங்க, உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. சில டைம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபோன் பார்த்துட்டு நான் வந்து தைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து ஃபோன் பார்த்த நாள்லாம் உண்டு. நான் இல்லைன்னு சொல்லல, அந்த தப்பு பண்ணவே கூடாது. ஏன்னா அதில் தான் எனக்கு ரொம்ப டைம் வந்து வேஸ்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணேன்னா, ஈவினிங் மேலே ஃபோன் பார்த்துக்கலாம், மொபைல் பார்க்குறதுக்குனே கொஞ்சம் டைம் வச்சுருப்பேன். இடையில வந்து அலாரம் செட் பண்ணி நான் தைக்கிறதுனால எனக்கு மொபைல் எடுக்கிற வேலை வந்து வராது, மேக்ஸிமம் வராது. என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டிலேருந்து தைக்கிறவங்க இல்லை வீட்டிலேருந்து நான் வந்து தொழில் பண்ணுறேன்க்கா, ஆரி போடுறேன் அப்படின்னா கொஞ்சம் மொபைல்லேருந்து கொஞ்சம் கம்மியாகுங்க. நம்மளோட டைமை நிறைய எடுக்கிறது என்ன அப்படின்னா கண்டிப்பாக மொபைல் தான். பார்க்கவே கூடாதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதுக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வேலையை அந்த மொபைல் எப்பவுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதை வந்து நீங்கள் கன்ஃபார்மாக பார்த்துக்கணும். அதே மாதிரி ஒருத்தங்க ஃபோன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக 1 hour 2 hour உட்காந்து பேசுறது அந்த மாதிரி பழக்கமும் வச்சுக்க கூடாது. நம்ம வந்து பேசும்போது நமக்கு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். அந்த பேச்சுனால பல பிரச்சனை வரும். அதை நம்ம அதை வந்து ஃபேஸ் பண்ணணும். இன்னைக்கு நம்ம வேற விதமாக சொல்லியிருப்போம், அதை அவங்க வேற விதமாக கன்வே பண்ணிடுவாங்க. கடைசியில் அது பிரச்சனையாகி 2 நாள் அதால சண்டை வரும். இதே மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். எங்கே பேசணுமோ அங்கே பேசுங்க, எங்கே பேசக்கூடாதோ அங்கே பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. அது வந்து நம்ம வீட்டில் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு சில கஸ்டமர்கிட்ட வந்து நம்மளால பதில் சொல்ல முடியாது. இப்போ இன்னைக்கு நான் கொடுக்க வேண்டியது இருக்கு, நான் ஒரு வேளை சூழ்நிலை காரணமாக என்னால் கொடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்மளை திட்ட தான் செய்வாங்க. அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், எந்த கஸ்டமராக இருந்தாலும் சரி. ஏன்னா அவங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நினச்சிருப்பாங்க, நம்ம அதை கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக கோவம் வரதான் செய்யும். அதனால மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமிங்ல கரெக்டாக கொடுக்க பாருங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கா அதனால என்னால் தைக்க முடியல அப்படின்னா கூட அந்த நாளே ஃபோன் பண்ணி எனக்கு இப்படி ஒரு எமர்ஜென்சிக்கா என்னால் தைக்க முடியல அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அது ரொம்ப நல்லது. அவங்க அடுத்து வேற எந்த சரியாவது கட்டுற மாதிரி பிளான் பண்ணிக்குவாங்க. நம்ம சடனாக அந்த டைமிங்கை சொல்லும் போது அவங்க கண்டிப்பாக கோவப்படுவாங்க. எல்லா கஸ்டமரும் கோவப்படுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிலர் அதை புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லா தொழிலுமே வந்து கஷ்டம் இருக்க தான் செய்யுது. கஷ்டத்தை பார்த்தோம் அப்படின்னா நம்மளால சம்பாதிக்க முடியாது. வேலைக்கு போகிற உங்க ஹஸ்பண்ட்டை போய் கேளுங்க, அவங்க ஆஃபீஸில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் அவங்க வெளியில போய் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது, அவங்க ஆஃபீஸ்லேயும் எல்லா பிரச்சனையும் இருக்க தான் செய்யும். அதுக்காக நாளைக்கு நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறது யாரும் சொல்றது இல்லை. அதே மாதிரி தான் இந்த தொழில வந்து ஒரு சின்ன சின்னதாக மிஸ்டேக் வருது, இல்லை சின்னதாக ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். இன்னொன்று, நீங்கள் நம்பிக்கையாக வந்து ஒரு இடத்துல வந்து இப்போ நிறைய பேர் திருநெல்வேலியில் இருக்கிறவங்களே கேட்குறீங்க, அக்கா நல்லா யார் சொல்லிக் கொடுப்பா அப்படின்னு.
எனக்கு வந்து அந்த நம்பிக்கை யார் மேலேயுமே வரல. அதனால தான் நான் எந்த வீடியோலையுமே வந்து அதுக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்கேன். அதனால டெய்லி உள்ள வேலையை டெய்லி வந்து கண்டிப்பாக முடிங்க. அப்போனாலே உங்களுக்கு வந்து இப்போ வீட்டில் வந்து ப்ராப்ளம் வராமல் இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, வீட்டு வேலைக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோங்க. இந்த டைம் நான் இந்த வேலை தான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறது. அதே மாதிரி தைக்கிறதுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோங்க. மினிமம் வந்து ஒரு 4 மணி நேரம் வரைக்கும் நான் தைக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிடுவேன் அப்படிங்கிறது. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தைச்சா போதும், உங்களால் கண்டிப்பாக 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இந்த தொழில் அவ்வளோ வந்து விஷயம் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து தைக்கிறதுக்கு முன்னாடிலாம் வந்து தைக்கிறது கம்மியாக தான் வரும். இப்போ நிறைய பேர் வந்து என்ன ஃபங்க்ஷன்னாலும் ட்ரெஸ் எடுக்கிறாங்க, தைக்க கொடுக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம கிடைக்கும் போதே பயன்படுத்தி நம்ம தச்சு அமௌண்ட் வந்து சம்பாதிக்க கற்றுக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து என்ன டவுட்னா, அக்கா எனக்கு வந்து நான் தைக்கிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியுமா எனக்கு தெரியல, எனக்கு வந்து ப்ளவுஸே வரமாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை சுற்றி இருக்க சரௌண்டிங்கில் நீங்கள் வந்து கண்டிப்பாக தைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்கள். ஒரு சிலருக்கு நான் டெய்லரு, நீங்கள் என்கிட்ட கொடுங்க தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கே பயப்படுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நான் ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுக்குறேன்க்கா, நீங்கள் போட்டு பாருங்க, அது கரெக்டாக இருந்தால் நீங்கள் என்கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம தைக்கிறது இன்னொருத்தவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து ப்ளவுஸ் ஆர்டர் வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம பயந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கஸ்டமருக்கு தச்சு கொடுக்கவே முடியாது. ஒவ்வொரு கஸ்டமர்ட்டையும் நீங்கள் தைக்கும்போது நீங்கள் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் வந்து கற்றுக்க முடியும். ஒரு சின்ன மிஸ்டேக் வரும், அதை நம்ம சரி பண்ணி கொடுப்போம். அது மூலியமா இன்னொன்று கற்றுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னாலே நிறைய ப்ளவுஸ் வந்து தைக்கணும். நீங்கள் வந்து எவ்வளோ நாள் தச்சு பழகுறீங்க அப்படிங்கிறத விட எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்களோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கும். ஒவ்வொரு ப்ளவுஸ்லேருந்து நம்ம ஒன்று ஒன்று கற்றுக்க முடியும். யாரும் ஹார்ஸாக பேசிட்டாங்க அதனால நான் தைக்கிறதே இல்லைக்கா, நான் தைக்க மாட்டேன், எனக்கு வந்து திட்டிட்டாங்க அதனால என்னால் தைக்க முடியல, இனிமேல் நான் தைக்க மாட்டேன் அப்படின்னு இல்லாமல் அந்த விஷயத்தையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டு அதில் நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன், அதனால என்னை திட்டினாங்க அப்படிங்கிறத பார்த்து அதை சரி பண்ண தான் கற்றுக்கணும். அதுக்கு வந்து நான் தைக்க மாட்டேன், இல்லை வந்து நான் இந்த தொழில் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு யோசிச்சோன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து வருமானம் சம்பாதிக்க முடியாது. அதனால அதை வந்து கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. பயப்படாதீங்க. ரொம்ப வந்து பயந்தோம் அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்துடும். அதனால வந்து கரெக்டாக இருக்காங்கிறத அளவு ப்ளவுஸில் அப்பப்போ மெஷர் பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து அதில் சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதனால பயப்படாதீங்க. ஒரு ப்ளவுஸ் வரும்போது என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தைங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து முடியும். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் அதை தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.